அறிவுலகம் மேதை யாரம்மா? டாக்டர் அம்பேத்கர் என்று பாடம்மா.
ஆயிரத்தி எண்ணூத்தி
தொண்ணூத்தி ஒன்றிலே
ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்றிலே.
ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்றிலே ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்றிலே.
பதினாலு குழந்தைகள கடைசி குழந்தைய நம்ம பாரதத்தின் தலைவராக பிறந்து வந்தவரே.
பதினாலு குழந்தையில கடைசி குழந்தையா நம் பாரதத்தின் தலைவராக பிறந்து வந்தவர்.
தோற்றெடுத்த தங்கம் தானம்மா, அந்த பீமாப்பா ஈன்றெடுத்த செல்வம் யாரம்மா?
ராங்கி பாய் பெற்றெடுத்த தங்கம் தானம்மா, அந்த பீமா பாய் ஈன்றெடுத்த செல்வம் பாரம்மா.
கற்ற கல்வி படித்து வந்த தலைவர் யாரம்மா?
கற்ற கல்வி படித்து வந்த தலைவர் யாரம்மா?
கற்ற கல்வி படித்து வந்த தலைவர் யாரம்மா? நம்ம சமுதாயத்தில் அம்பேத்கர் அவர்தானம்மா. நமது சமுதாயத்தில் அம்பேத்கர் அவர்தானம்மா.
அறிவுலக மேதை யாரம்மா? டாக்டர் அம்பேத்கர் என்று பாடம்மா. நம் அகிலம் போற்றும் தலைவர் யாரம்மா? நம் அகிலம் போற்றும் தலைவர் யாரம்மா? டாக்டர் அம்பேத்கர் அவர்தானம்மா. அறிவுலக மேதை யாரம்மா? டாக்டர் அம்பேத்கர் என்று பாடம்மா.
ஐந்து வயது செல்வனாக இருந்த போதிலே பாண்டாவில் டாக்டரோடு கல்வி கற்கவே.
ஐந்து வயது சிறுவனாக இருந்த போதிலே
பாண்டாவில் டாக்டரோடு
கல்வி கற்கவே.
தொட்டாலே தீட்டு என்று சொல்லுவார்களா?
தொட்டாலே தீட்டு என்று சொல்லுவார்களா?
யாரும் தொட்டாலே தீட்டு என்று சொல்லுவார்களா? அங்க உயர்ந்த ஜாதி பிள்ளைகளும் பேச மாட்டாரா? அங்க உயர்ந்த ஜாதி பிள்ளைகளும் பேச மாட்டாரா?
அறிவுலக மேதை யாரம்மா? டாக்டர் அம்பேத்கர் என்று பாடம்மா. நம் அகிலம் போற்றும் தலைவர் யாரம்மா? நம் அகிலம் போற்றும் தலைவர் யாரம்மா? டாக்டர் அம்பேத்கர் அவர்தானம்மா. அறிவுலக மேதை யாரம்மா? டாக்டர் அம்பேத்கர் என்று பாடம்மா.
ஆறு.